வாங்க நம்ம Pattu's Kitchen ஒரு சூப்பர் யம்மியான recipe white mutton gravy எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த ஒயிட் மட்டன் கிரேவியில் பார்த்திங்கன்னா தேங்காய், தக்காளி இதெல்லாம் எதுவுமே சேர்க்காமலே பார்த்திங்கன்னா இதனுடைய டேஸ்ட்டே செம்ம சூப்பராக இருக்கும். சப்பாத்தி, பரோட்டா, இட்லி, தோசைக்கெலாம் பார்த்திங்கன்னா ஒரு அல்டிமேட்டான காம்பினேஷன். தயிர், முந்திரி பருப்பு இதெல்லாம் சேர்த்து செஞ்சுருக்கறனால பார்த்திங்கன்னா நல்ல க்ரீமியான ஃப்ளேவரில் சூப்பராக ரெடியாக இருக்குது. வாங்க இந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த ரெசிபிக்கு தேவையான எல்லா பொருளும் பார்த்திங்கன்னா ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த மட்டன் கிரேவியில் பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள் ஆட் பண்ணாததுனால மட்டன் கழுவும் போதே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு தயிர் விட்டு நல்லா ரெண்டு மூணு வாட்டி வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு குக்கரில் கழுவி வச்சுருக்க மட்டன் ஆட் பண்ணிக்கோங்க. ரெண்டு பிரிஞ்சி இலை, ஒரு கருப்பு ஏலக்காய் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு பெரிய பீஸ் பட்டை, அரை ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு புளிப்பில்லாத கெட்டி தயிரை நல்லா விஸ்கு வச்சு பீட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டு இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. குக்கர் மூடி விசில் போட்டு ஒரு மூணு விசில் மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ மட்டன் வெந்து வரதுக்குள்ளே ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு கடாயில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்க ரெண்டு பெரிய வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே ரெண்டு பச்சை மிளகாய், சின்னதாக நாலு துண்டு இஞ்சி ஆட் பண்ணிக்கோங்க. எட்டு பல்லு பூண்டு, எட்டு முந்திரி பருப்பு ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வதக்கி விட்டு கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. மூடி போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு லோ ஃப்ளேம்லேயே வேக வச்சு எடுத்துக்கோங்க. குக்கர் பார்த்திங்கன்னா மூணு விசில் வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. ஃபைவ் மினிட்ஸ் கழித்து பார்த்திங்கன்னா நம்ம ஆட் பண்ண பொருள்லாம் பார்த்திங்கன்னா நல்லா வெந்து வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா ஆறினவுடனே மிக்சர் ஜாரில் ஆட் பண்ணி ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ நம்ம வெங்காயம் வதக்கின அதே கடாயிலேயே ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே ஒரு பிரிஞ்சி எல்லாம் நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவையும் ஆட் பண்ணிக்கோங்க.
நம்ம ஆட் பண்ணியிருக்க மசாலா எல்லாமே எண்ணெயில் ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ்க்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. குக்கர் பார்த்திங்கன்னா ஃபுல் ப்ரெஷர் ரிலீஸ் ஆனோடனே தண்ணி இல்லாமல் இந்த மட்டன் மட்டும் எடுத்து அந்த மசாலாவில் ஆட் பண்ணிக்கோங்க. எல்லா மட்டனையும் ஆட் பண்ணி ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் மசாலாலாம் ஆட் பண்ணிக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, கூடவே அரை ஸ்பூன் அளவுக்கு வறுத்து பொடி பண்ண சீரகத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஒயிட் பெப்பர் பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க. உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். முக்கால் ஸ்பூன் அளவுக்கு கசூரி மேத்தியை நல்லா கசக்கி ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே அரை ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு ஆட் பண்ணிக்கோங்க. நாலு ஸ்பூன் அளவுக்கு புளிப்பில்லாத கெட்டி தயிரை விஸ்கு வச்சு நல்லா பீட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. கட்டிலாம் எதுவுமே இல்லாமல் எல்லாம் ஒன்று சேர்ந்து வர மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் உப்பு பத்தலைன்னா ஆட் பண்ணிக்கோங்க. நான் கரெக்டாக இருந்ததுனால ஆட் பண்ணலை. நல்லா கலந்து விட்டு மட்டன் வேக வச்சுருந்த தண்ணி எல்லாத்தையுமே ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே ஜாரில் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணியை அலசி ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கலந்து விட்டு மசாலாவுடைய பச்சை வாசனையெல்லாம் போகிறதுக்காக மூடி போட்டு ஒரு டென் மினிட்ஸ் லோ ஃப்ளேம்லேயே வச்சு எடுத்துக்கோங்க. டென் மினிட்ஸ் கழித்து பார்த்திங்கன்னா எல்லா சைடும் நல்லா கொதி வர ஆரம்பிச்சிருக்கு. இப்போ கிரேவியை தாளித்து விட்டுக்கலாம். அதுக்கு ஒரு தாளிப்பு கரண்டியில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம், மூணு கிராம்பு, மூணு ஏலக்காய் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா எண்ணெயில் பொரிஞ்ச உடனே கிரேவியில் ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே ஒரு கையளவுக்கு கொத்தமல்லியை பொடியாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாம் ஒன்று சேர்ந்து வர மாதிரி நல்லா கலந்து விட்டிங்கன்னா நம்மளுடைய சூப்பரான டேஸ்ட்டில் White Mutton gravy ready. இந்த கிரேவி பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஆறுனவுடனே கெட்டியாயிடும். ஸோ உங்களுக்கு ஏற்ற மாதிரி தண்ணி அளவு ஆட் பண்ணிக்கோங்க. சுட சுட பரோட்டாவோட இந்த ஒயிட் மட்டன் கிரேவியை வச்சு சாப்பிட்டு பாருங்கள். அதனுடைய டேஸ்ட்டே வேறு லெவலில் இருக்கும். நம்ம ஒயிட் பெப்பர்லாம் போட்டு செஞ்சுருக்கிறதுனால பார்த்திங்கன்னா நல்லா காரசாரமாக ரெடியாக இருக்குது. கீ ரைஸோடலாம் பார்த்திங்கன்னா செம்ம சூப்பராக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.